Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி வரக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு அன்று சித்திரை முதல் நாள் மறந்தும் கூட இந்த செயல்களை செய்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வருடப்பிறப்பு அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு நாள். அன்றைக்கு நம்ம வந்து என்னெல்லாம் செய்கிறோமோ என்னெல்லாம் பார்க்குறோமோ அது வந்து அந்த வருடம் முழுவதும் நம்மை வந்து பின்தொடரும். அதனால தான் அந்த சித்திரை வருடப்பிறப்பு அன்று அந்த கனி காணுதல், பணம், நகை இது எல்லாவற்றையும் அந்த நம்ம வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தேவையான விஷயங்களை காலைல எழுந்ததும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை நமது முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்தார்கள். அதனால் அன்னைக்கு வந்து சில செயல்கள் சில பேர் வந்து மறந்துட்டு கூட அதை வந்து செஞ்சிருவாங்க. அந்த மாதிரி என்னென்ன செயல்களை நீங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த சித்திரை வருடப்பிறப்பு பற்றி பதிவுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அந்த வீடியோஸை நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் வந்து அன்றைக்கு இந்த பொருளை தானம் செய்தால் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும், அரசு வேலை, சூரிய பகவானின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதே போல் என்ன மங்கள பொருட்கள் அன்றைக்கு வந்து வாங்குவது, கனி காணுதல், அதை பற்றிய வீடியோலாம் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. அதையெல்லாம் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வருடப்பிறப்பு அன்றைக்கு நம்ம செய்யக்கூடாத விஷயங்களை வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதில் முதன் முதல்ல பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு அன்றைக்கு வந்து செல்லாமல் இருப்பது நல்லது. அதாவது ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்றத தவிர, ஏன்னா எமர்ஜென்சினா நம்ம போய் தான் ஆக வேண்டும். மற்றபடி அந்த சாதாரணமாக செக்கப்புக்கு போகிறதோ அல்லது சும்மா இவ்வளோ நாள் விட்டுட்டு அன்னைக்கு போய் நம்ம போய் ஏதாவது பண்ணிக்கிறலாம், அந்த ஊசி போட போவது, நான் நார்மலான அந்த காய்ச்சல், சளி இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து மருத்துவமனைக்கு செல்வதை வந்து நீங்கள் வந்து த மறுநாள் வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். அந்த வருடப்பிறப்பு அன்றைக்கு மருத்துவமனைக்கு செல்வதோ அல்லது அந்த மருத்துவ செலவுகள் செய்வதோ நம்மளுக்கு வந்து அது வருடம் முழுவதும் தொடர்வதற்கு உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த விஷயங்களை மறுநாள் தள்ளி வைப்பது அல்லது முதல் நாளே சென்று விடுவது நல்லது. ஏன்னா நம்ம புது வருடத்தன்று செய்யக்கூடிய செலவுகள் நல்ல ஒரு காரியத்திற்காக இருக்க வேண்டும். அதனால் இதை நீங்கள் கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நகம் வெட்டுவது இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். நகம் வெட்டுவதோ, ஆண்கள் வந்து முக சவரம் செய்வது, முடி வெட்டுவது இந்த மாதிரியான விஷயங்களை அன்றைக்கு நீங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த மாதிரி செய்வதன் மூலம் நம்ம வீட்டில் அந்த ஒரு தரித்திரம் ஏற்படக்கூடிய நிலை வந்து இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடன் கடன் வாங்குவதோ அல்லது யாருக்கும் கடன் கொடுப்பதோ அன்றைக்கு வந்து வைத்து கொள்ளாதீர்கள். அது வருடம் முழுவதுக்கும் தொடர்வதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். கடன் கொடுக்கும் தொகை வந்து திரும்ப வராமலே கூட போகலாம். ஏன்னா அந்த நல்ல நாள் அன்னைக்கு நம்மை விட்டு அந்த செல்வம் செல்வது அப்படின்றது ஒரு தவறான விஷயம். என்ன காரணத்துக்காகவும் அடுத்தவர்களிடம் நமக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை வந்து நல்ல நாள் பெரிய நாள் அன்று நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதனால் அந்த நகையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, இந்த வருடப்பிறப்பு அன்று அது உறவினர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அன்றைக்கு கொடுப்பதை தவிர்த்து விட்டு, ஏன்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், உறவுகளுக்குள் பிரச்சனை ஏற்படவும் வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் மறுநாள் வந்து அதை வந்து செய்து கொள்ளுங்கள். அதனால் வருடப்பிறப்பு அன்றைக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தை எடுத்து கொடுக்காதீர்கள் யாருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமானது, நம்ம வீட்டில் வந்து அன்றைக்கு நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், சந்தோஷமாக இருங்கள், மகிழ்ச்சியுடன் இருங்கள். கோபப்படுவது, கத்துவது, கெட்ட வார்த்தைகளை பேசுவது, அந்த மாதிரியான விஷயங்களை அன்றைக்கு வந்து நாம் வந்து செய்யாமல் இருப்பது நல்லது. நம் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அன்றைக்கு வந்து நீங்கள் கோபப்படாமல் இருக்க வேண்டும். குழந்தைகளை கூட அன்று திட்டுவதோ அடிப்பதோ இந்த மாதிரியான கடுமையாக நடந்து கொள்வதோ இருக்கக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த துக்க வீடுகளுக்கு அன்றைக்கு செல்லாமல் இருப்பது நல்லது. துக்க காரியங்கள், துக்க வீடுகளுக்கு நீங்கள் செல்லாமல், முக்கியமானதை தவிர மற்ற அந்த துக்க நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. மறுநாள் நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். முதல் நாள் சித்திரை முதல் நாள் இந்த மாதிரியான விஷயங்களை ஒதுக்கி வைப்பது நல்லது. மேலும் அன்றைக்கு உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுங்கள். அது வருடம் முழுவதும் அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்கள் குடும்பத்தில் வந்து நிலைத்து நிற்கும். அதனால் உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்காக நேரத்தை செலவிட்டு வெளியில் சென்று வரலாம். வீட்டில் வந்து சந்தோஷமான முறையில் வந்து நம்ம வந்து இருக்கலாம். உறவினர்களை வரவேற்று அவர்களுக்கு அந்த சாப்பாடு போட்டு எல்லாரோடையுமே நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருந்தால் வருடம் முழுவதுமே அந்த உறவுகளுக்குள் ஒரு நிலையான அன்பு என்றைக்குமே இருக்கும், தொடரும். மேலும் பார்த்திங்கன்னா உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று விட்டு வரலாம் உங்கள் குடும்பத்துடன், அல்லது அருகில் ஏதாவது கோவில் இருந்தால் அன்றைக்கு சென்று வழிபட்டு விட்டு வந்தால் சகல சௌபாக்கியமும் உங்கள் குடும்பத்தில் வந்து இருக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தில் என்றென்றைக்கும் அந்த சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் என்றைக்கும் நிலை பெற்று இருக்கும். மேலும் இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.